நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய தொலைஞ்சு போன 2 wheeler, 4 wheeler, tractor, auto, JCB, car, van எந்த வாகனமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய RC புக்கை ஒரு நிமிடத்தில் எடுத்துத்தரப்படும். அதே போல் பழைய பேப்பர் வடிவில் உள்ள புத்தகத்தையும் புதிய கார்டு டைப்பாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த மாதிரி பேப்பராக இருக்கிறத கூட பார்த்தீங்கன்னா உங்களை RC book மாற்றிக்கலாம். அதில் வண்டி நம்பர் மட்டும் இருந்தாலே போதும். என்னுடைய WhatsApp number 6381178345 WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் தொலைஞ்சி போன ஃபேன் கார்டு, அதே போல் voter ID, date of birth change, correction, இது எல்லா சர்வீஸுமே நான் பண்ணி தரேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், எல்லா சர்வீஸும், ரேஷன் அட்டை நீக்கிறது, எல்லா சர்வீஸும் நான் பண்ணித்தரோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா RC புக்கை பொறுத்த வரைக்கும் வண்டி நம்பர் இருந்தாலே போதும், நாங்கள் நம்ம ஒரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுடைய Driving licence தொலைஞ்சு போயிடுச்சா கவலைப்பட தேவை கிடையாதுங்க. Driving licence number, date of birth மட்டுமே இருந்தாலும் கூட போதுங்க, உங்களுடைய Driving licence எடுத்து தரோம். அப்படி Driving licence நம்பருக்கு தெரியல எப்படி RC புக்குன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் உங்கள் நேமை வச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம RC book வந்து எடுத்து தரோம். கண்டிப்பாக இந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்க. மிக முக்கியமாக RC book வேணால் ஒரிஜினல் சாஃப்ட் காப்பி, ஓகேங்களா, உங்களுக்கு உடனடியாக எடுத்து தரப்படும்.